டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். இன்றைய நாளுக்கான நாணய மாற்று வீதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் பூஜ்ஜியம் ஒன்பதாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஒன்பது ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று எண்பத்தி ஒன்று தசம் ஆறு ஒன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு தசம் ஆறு ஏழாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி இருபதாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி நான்காகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பதிமூன்றாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தி மூன்றாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்றி தொண்ணூற்றி மூன்றாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி மூன்றாகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பத்தொன்பதாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி முப்பதாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் அதிகாலை வேளை இடம்பெற்ற பாரிய அனர்த்தம். முல்லைத்தீவு நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரதேச சபையின் பொதுச்சந்தை கட்டிடத்தில் உள்ள கடை தொகுதிகளில் மூன்று கடைகளில் தீ பரவியதால் பாரிய சொத்தழிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்து சம்பவம் இன்று அதிகாலை வேளை இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் லிங்கம் பல்பொருள் வாணிபம், என்ட்ரன் பல்பொருள் வாணிபம் ஆகிய ஒரு வணிக நிலையங்கள் மற்றும் களஞ்சியம் ஒன்றும் இந்த தீ விபத்தின் போது சேதமடைந்துள்ளன. இரண்டு கடைகளும் முற்றாக எரிந்துள்ளதுடன் கடையில் உள்ள பொருட்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகியுள்ளது. குறித்த தீ விபத்து மின்சார கசிவினால் ஏற்பட்டிருக்க கூடுமென நம்பப்படுகிறது. இத்தீ விபத்தினை காவலாளிகள் மற்றும் அதில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் விழிப்படைந்து தீயினை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். முல்லைத்தீவு பிரதேச சபையின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். ரணிலுக்கு ஆதரவு படையெடுத்த மொட்டு அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நூற்று ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஒன்றிணைந்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என எழுபத்தி ஐந்து பேர் நேற்று பிற்பகல் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தனவின் கொழும்பு வீட்டிற்கும் கட்சி அலுவலகத்திற்கும் சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது ஆதரவை தெரிவித்தனர். இவ்வாறு சென்றவர்களில் பிரசன்ன ரணதுங்க, மஹிந்தானந்த அலுத்கமகே, கஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, கனக ஹேரத், ஜனக வக்கம்புர, மொஹான் பிரதர்ஷன ஆகிய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என அவர் தெரிவித்தார்.
சட்டவிரோதமான மரக்கறி தோட்டப்பகுதியில் மாணிக்கக்கல் அகழ்வு, ஐவர் கைது. சட்டவிரோதமான முறையில் மரக்கறி தோட்டப்பகுதியில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட ஐந்து சந்தேக நபர்கள் பொகவந்தலாவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொகவந்தலாவ காவல் பிரிவிற்குட்பட்ட மரக்கறி தோட்டத்தில் சிலர் பாரிய குழிகள் தோண்டி சுற்றுச்சூழலை நாசம் செய்வதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் பொகவந்தலாவ காவல்துறையினர் சுற்றி வளைத்து சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக குறிப்பிட்டனர். இதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பலாங்கொடை, எல்பிட்டிய மற்றும் அனுராதபுரத்தை வசிப்பிடமாக கொண்ட முப்பத்தி நான்கு தொடக்கம் நாற்பத்தைந்து வயதிற்குட்பட்டவர்கள் என்பதுடன் பொகவந்தலாவ பிரதேசத்தை சேர்ந்த மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபடும் ஒருவரின் பின்புலத்திலேயே இந்த சட்டவிரோத மாணிக்கக்கல் அகழ்வு இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.